தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இணைச்சட்டம் அதிகாரம் 18. குருக்களுக்கான பங்கு. லேவிய குருக்களுக்கும் அனைத்து லேவிய குலத்தாருக்கும் இஸ்ரயேல் மக்களிடையே பங்கும் சொத்துரிமையும் இல்லை. ஆண்டவருக்கென செலுத்தப்படும் எரிபலிகளையும் அவருக்கே உரியவைகளையும் அவர்கள் உண்பார்கள். அவர்கள் சகோதரர்கள் நடுவே அவர்களுக்கு உரிமை சொத்து இல்லாதிருக்கட்டும். ஆண்டவர் அவர்களுக்கு வாக்களித்தபடி அவரே அவர்களின் உரிமை சொத்து. மக்களிடமிருந்து குருக்களுக்கு சேர வேண்டிய உரிமம் ஆவது: பலியிட வருவோர் பலியிடப்படும் ஆடு, மாடு இவற்றின் முன்னந்தொடை, தாடைகள், இரைப்பை ஆகியவற்றை குருவுக்கு கொடுக்க வேண்டும். உன் தானியம், திராட்சை ரசம், எண்ணெய் இவற்றின் முதற் பலனையும் கத்தரித்த ஆட்டு மயிரின் முதற் பங்கையும் அவனுக்கு கொடுக்க வேண்டும். ஏனெனில் அவனும் அவன் புதல்வர்களும் உன் கடவுளாகிய ஆண்டவர் பெயரால் அவர் முன்னிலையில் என்றென்றும் ஊழியம் செய்யும்படி அவர் அவனை உங்களது குலங்கள் அனைத்திலிருந்தும் தேர்ந்து கொண்டார். இஸ்ரேலில் பரவியுள்ள யாதொரு நகரில் வாழும் ஒரு லேவியன் அங்கிருந்து புறப்பட்டு ஆண்டவர் தேர்ந்து கொள்ளும் இடத்திற்கு விரும்பி வந்தால் அங்கே ஆண்டவரின் முன்னிலையில் ஊழியம் செய்யும் லேவியராகிய தன் சகோதரரைப் போல அவனும் கடவுளாகிய ஆண்டவர் பெயரால் ஊழியம் செய்வான். அவன் தன் தந்தை வழி சொத்தில் வரவேண்டியதை அனுபவிப்பதுமின்றி தன் ஊழியத்திற்கான பங்கையும் உணவுக்காக பெற்றுக்கொள்ளட்டும். வேற்றின வழக்கங்கள் குறித்த எச்சரிக்கை. உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கும் நாட்டுக்குள் போன பின் அந்த வேற்றினத்தாரின் அருவருப்பான செயல்களை கற்றுக்கொள்ளாதே. தன் புதல்வனை அல்லது புதல்வியை தீ மிதிக்க செய்கிறவனும், குறி சொல்லுகிறவனும், நாள் பார்க்கிறவனும், சகுனங்களை நம்புகிறவனும், சூனியக்காரனும், மந்திரவாதியும், ஏவி விடுகிறவனும், மாய வித்தைக்காரனும், இறந்தவர்களிடம் குறி கேட்கிறவனும் உங்களிடையே இருத்தலாகாது. ஏனெனில் இவற்றையெல்லாம் செய்கிறவன் ஆண்டவருக்கு அருவருப்பானவன். இப்படிப்பட்ட அருவருப்பான செயல்களின் நிமித்தம் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் முன்னிலையே நின்று அவனை துரத்தி விடுவார். உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு நீ முற்றிலும் உண்மையாயிரு. இறைவாக்கினரை அனுப்புவதற்கான உறுதிமொழி.
ஏனெனில் நீ துரத்திவிடவிருக்கும் இந்த வேற்றினத்தார் குறி சொல்லுகிறவர்களுக்கும் நாள் பார்க்கிறவர்களுக்கும் செவி கொடுக்கிறார்கள். அவ்வாறு செயல்பட உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை அனுமதிக்கவில்லை. உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் சகோதரர் நடுவினின்று என்னை போல் ஓர் இறைவாக்கினரை ஏற்படுத்துவார். நீ அவருக்கு செவி கொடு. ஓரேபில் திருப்பேரவை கூடிய நாளில் நீ கடவுளாகிய ஆண்டவரிடம் மன்றாடி, நான் இறந்து போகாதபடி என் கடவுளாகிய ஆண்டவரின் குரலொலியை இனி நான் கேட்காமலும் இப்பெரும் நெருப்பை இனி நான் காணாமலும் இருப்பேனாக என்று விண்ணப்பித்த போது, ஆண்டவர் என்னை நோக்கி, அவர்கள் சொன்னதெல்லாம் சரி என்றார். உன்னை போல் ஓர் இறைவாக்கினனை அவர்களுடைய சகோதரர்களினின்று நான் அவர்களுக்காக ஏற்படுத்துவேன். என் வார்த்தைகளை அவனுடைய வாயில் வைப்பேன். நான் கட்டளையிடுவது அனைத்தையும் அவன் அவர்களுக்கு சொல்வான். என் பெயரால் அவன் சொல்லும் என் வார்த்தைகளுக்கு செவி கொடாதவனை நான் வேறறுப்பேன். ஆனால் ஓர் இறைவாக்கினன் எனது பெயரால் பேசுவதாக எண்ணிக்கொண்டு நான் அவனுக்கு கட்டளையிடாதவற்றை பேசினால் அல்லது வேற்று தெய்வங்களின் பெயரால் பேசினால் அந்த இறைவாக்கினன் சாவான். ஆண்டவர் சொல்லாத வார்த்தை இன்னதென்று எப்படி நான் அறிவது என்று நீ உன் மனதில் எண்ணலாம். ஓர் இறைவாக்கினன் ஆண்டவரின் பெயரால் உரைப்பது நடைபெறாமலும் நிறைவேறாமலும் போனால் அந்த இறைவாக்கினன் தன் எண்ணப்படியே பேசுபவன். அவனுக்கு நீ அஞ்ச வேண்டியதில்லை. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. அன்புக்குரியவர்களை, yaweh இறைவன் என்ற நம்முடைய சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். விவிலியத்தை வாசியுங்கள். இந்த புதிய ஆண்டில் விவிலியத்தை இன்னும் அதிகம் அதிகமாய் நேசியுங்கள். ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்று உள்ளத்தின் அடி ஆழத்திலிருந்து நீங்கள் ஆசைப்படுங்கள். அப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தைகள் உங்களை ஈர்க்கும். அவருடைய வசனங்களை வாசிக்கும் போது அனைத்துமே உங்களுக்கு புரியும். ஆண்டவருடைய அன்பு உங்களுக்கு அதிக அதிகமாய் கிடைக்கும். யாராவது நம்மிடத்தில் தவறாக போதித்தால் அதை தவறு என்று புரிவதற்காகவாவது நாம் வசனங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய அதிசயங்கள் நிறைந்த ஒரு பொக்கிஷம் இந்த விவிலியத்தை ஒருபோதும் கைவிடாதீர்கள். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம், காலையில் விழித்தெழும் போதும் இரவு உறங்கும் பொழுதும் நீங்கள் கண் விழிப்பதும் கண் மூடுவதும் விவிலியமாக இருக்க வேண்டும். நம்முடைய அப்பாவின் வீட்டிற்கு செல்லும் பொழுது ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக நம்முடைய ஆன்மாவை தயாரித்து கொண்டு செல்ல வேண்டும். ஆண்டவர் ஆன்மாவை மட்டுமே பார்ப்பார். நம்முடைய ஆன்மா ஆண்டவர் முன்னால் நின்று கதறும்படியாக நம்முடைய வாழ்க்கை இருக்கக்கூடாது. முயற்சியாக செய்வோம். நம்முடைய வாழ்க்கையை நேரிய பாதையில் நடத்தி செல்வோம். இத்தனை நாட்கள் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்திருக்கிறார். மன்னிப்பு கேட்டுவிட்டு அடுத்த நிமிடமே நாம் இன்றிலிருந்து கூட நம்முடைய வாழ்க்கையை புதியதாக வாழ ஆரம்பிக்கலாம். ஆண்டவர் உகந்த வாழ்க்கையை வாழ்வது மகிழ்ச்சிகரமானது. ஆண்டவரோடு இருப்பது, அவருடைய வசனங்களை வாசிப்பது அத்துணை இன்பமானது. காக பிறந்து நமக்காக உயிர் விட்டிருக்கிறார். அந்த சிலுவை பாடுகளை நினைத்து ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ முயற்சி செய்வோம். ஆண்டவர் உங்களை நீண்ட ஆயுளினாலும் நிறைவான செல்வத்தினாலும் குறைவில்லாத மகிழ்ச்சியினாலும் நிரப்பி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுக்குள்ள எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து உங்களுடைய பாதைகளில் எல்லாம் துணையாக இருப்பாராக. ஆமேன்.